இந்தியா எதிரிகளை அழிப்பதற்காகவும் எல்லைகளை பாதுகாப்பதற்காகவும் K8 என்று சொல்லப்படக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த நீர்மூழ்கி கப்பலிலிருந்து ஏவப்படக்கூடிய அணுசக்தியால் இயங்கக்கூடிய ஏவுகணையை இந்தியா தயாரிச்சுட்டு வராங்க. அதை பத்தி தான் டீட்டெயிலாக இந்த பதிவில் பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம இந்தியா பிருத்வி 1 மற்றும் பிருத்வி 2 என்று சொல்லப்படக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த அட்வான்ஸ் டெக்னாலஜி உள்ள ஏவுகணையை இந்தியா மீண்டும் தயாரிச்சுட்டு வராங்க. அதை பத்தி தான் டீட்டெயிலாக நீங்க பதிவில் பார்க்க போறோம். வணக்கம் நண்பர்களே, welcome to Gold vel Official channel. வாங்க ஸ்ட்ரெயிட்டா டாபிக்ல போகலாம். ஃபர்ஸ்ட், இந்தியா எதிரிகளை அழிப்பதற்காகவும் எல்லைகளை பாதுகாப்பதற்காகவும் K8 என்று சொல்லப்படக்கூடிய ஒரு அட்வான்ஸ் டெக்னாலஜி உள்ள ஏவுகணையை தயாரிச்சுட்டு வராங்க. இது சுமார் 10,000 கிலோமீட்டர் வரை துல்லியமாக சென்று எதிரிகளை அழிக்கக்கூடிய சக்தி இதுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆல்ரெடி K6 என்று சொல்லப்படக்கூடிய ஒரு ஏவுகணையை தயாரிச்சுட்டு வர்றோம். இது சுமார் 10,000லிருந்து 12,000 கிலோமீட்டர் வரை துல்லியமாக சென்று எதிரிகளை அழிக்கக்கூடிய சக்தி இதுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆக்சுவலா இதை யாரு தயாரிக்காங்க அப்படின்னா இந்தியாவினுடைய DRDO department தான் தயாரிச்சுட்டு இருக்காங்க. இதை தயாரிப்பதற்கு முக்கியமான முதல் காரணம்னா சீனா மற்றும் பாகிஸ்தான் நம்முடைய அண்டை நாடான அவர்களின் பலம் அதிகமாக இருப்ப காரணத்தினால் இதை சமாளிப்பதற்கு இந்த மாதிரி ஏவுகணை நமக்கு முக்கியமாக தேவைப்படுகிறது. K8 மற்றும் K6 இந்த மாதிரி நிறைய ஏவுகணையை நம்ம தயாரிச்சுட்டு வர்றோம். பட் இந்த மாதிரி ஏவுகணையை சுமந்து கொண்டு போய் எதிரிகளை அழிப்பதற்கு நீர்மூழ்கி கப்பல் நம்மிடம் எவ்வளவு அவைலபிள் இருக்குன்னா ரெண்டே ரெண்டு அவைலபிள் மட்டும்தான் இருக்கு. ஆக்சுவலா அது அரிகாந்த் மற்றும் அரிகாட். ஆக்சுவலா இந்த அரிகான் மற்றும் அரிகாட் இது வந்து 6000 டன் மட்டும்தான் சுமந்து கொண்டு போகக்கூடிய சக்தி இதுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆக்சுவலா இதுலயும் K15 ஏவுகணை, K4 ஏவுகணை, இந்த இரண்டு ஏவுகணை மட்டும்தான் கொண்டு போகக்கூடிய சக்தி இதுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த K15 ஏவுகணை சுமார் 750 கிலோமீட்டர் வரை மட்டும்தான் அந்த ஏவுகணை போகக்கூடிய சக்தி இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதே மாதிரியே K4 ஏவுகணை சுமார் 3500 கிலோமீட்டர் வரை செல்லக்கூடிய சக்தி இதுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆக்சுவலா இந்த K15 ஏவுகணை மூலமாக பாகிஸ்தானுடைய ஏறக்குரிய அனைத்து பகுதிகளிலும் இதன் மூலமாக அழிக்கக்கூடிய சக்தி அதுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. பட் K4 ஏவுகணை மூலமாக சைனாவையே டோட்டலா அழிக்க முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டா நிச்சயமா கிடையாது. ஏன்னா அது பெய்ஜிங்குடைய ஒரு சிட்டி மட்டும்தான் அழிக்க முடியும். அதோ பர்டிகுலரா வங்காள விரிகுடாவுடைய பர்டிகுலரா ஒரு பிளேஸ்ல இருந்து டார்கெட் பண்ணா மட்டும்தான் வந்து அது பாசிபிளே ஆக்க முடியும். அதனால இந்தியா என்ன பிளான் பண்ணாங்க, அதுக்கு பதிலாக உருவாக்கப்பட்டது தான் K6 அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த ஏவுகணையை உருவாக்குனாங்க. அதுதான் சுமார் 10,000லிருந்து 12,000 கிலோமீட்டர் வரை, அதாவது கண்டம் விட்டு கண்டம் பாயும் ஏவுகணையை இந்தியா தயாரிச்சாங்க. ஆக்சுவலா இந்த அரிகாந்த் மற்றும் அரிகாட் இந்த ஏவுகணை மூலமாக எவ்வளவு வந்து சுமந்து கொண்டு போக முடியும் அப்படின்னா முக்கியமா 12 K15 ஏவுகணையை கொண்டு போக முடியும். இல்லைன்னா 4 K4 ஏவுகணை சுமந்து கொண்டு போக முடியும். அது மட்டும் இல்லாம S4 அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான நீர்மூழ்கி கப்பல் ப்ராஜெக்ட் வந்து டெவலப்மெண்ட்ல போயிட்டு இருக்கு. ஆக்சுவலா இதுல ரெண்டு வகையான ப்ராஜெக்ட் போயிட்டு இருக்கு. ஒன்னு வந்து S4, இன்னொன்னு S4 star. ஆக்சுவலா இந்த S4 அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த ப்ராஜெக்ட் வந்து 2024 எண்டில் வந்து முடியும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. அதே மாதிரியே S4 star வந்து 2025 முடியும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இந்த S4 நீர்மூழ்கி கப்பலால 24 K-15 ஏவுகணையை சுமந்து கொண்டு போக முடியும். அது மட்டும் இல்லாம 8 K4 ஏவுகணையும் சுமந்து கொண்டு போகக்கூடிய சக்தி இதுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம 8 K5 ஏவுகணையும் சுமந்து கொண்டு போகக்கூடிய சக்தி இதுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆக்சுவலா இந்த 8 K5 ஏவுகணைன்னு நான் சொல்றேன்ல, இது வந்து 5000ல இருந்து 6000 கிலோமீட்டர் வரை துல்லியமாக சென்று எதிரிகளை அழிக்கக்கூடிய சக்தி இதுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. உலகத்தில் இருக்க ஒவ்வொரு நாடுமே ஏன் வந்து இந்த பலிஸ்டிக் மிசைல் சப்மரைனை ஒரு முக்கியமான ப்ராஜெக்டை எடுத்து பண்றாங்கன்னா, சேட்டலைட்ல கூட நம்ம கடலுக்கடிய சப்மரைன் வந்து எங்க இருக்குது அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய சக்தி இதுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. இதே வந்து நார்மலா ஒரு தரைப்பகுதியிலோ ஒரு விமானத்தில் இருந்தாலோ ரேடார் டெக்னாலஜி மூலமா, அட்வான்ஸ் டெக்னாலஜி மூலமா எளிதாக கண்டுபிடிக்க முடியும். பட் இந்த பலிஸ்டிக் மிசைல் சப்மரைன் மூலமா கடற்பகுதியில் இருந்தோம்னா கண்டிப்பா கண்டே பிடிக்க முடியாத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய சக்தி இருப்பதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி சப்மரைன் எல்லாமே மாச கணக்கா, அதாவது சப்மரைன் வந்து உள்ள எவ்வளவு ஏவுகணை இருக்குதோ அது தீர்ந்ததுக்கு அப்புறமே அதுக்கப்புறம் தான் வெளியவே வரும். அது வரைக்கும் கடலுக்கடியே தான் மாச கணக்கா உள்ளே இருக்கும். ஃபுட்டு தீர்ந்ததுக்கு அப்புறம் தான் வெளியே வரும். அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிவாக வந்து பார்க்கப்படுகிறது. ஒரு நாட்டுக்கு பாதுகாப்புக்கு 4 சப்மரைனால் தேவை. ஏன்னா 2 வந்து உள்ள பாதுகாப்புல இருக்கும், 2 வந்து இந்த மாதிரி சர்வீஸ் போயிட்டு வரக்கு 2-3 மாசம் ஆகும். இந்த மாதிரி 4 இருந்தா தான் ஒரு நாட்டையே வந்து தற்காத்து கொள்ள முடியும். அதற்காக தான் இந்தியா இவ்வளவு பெரிய முயற்சியை எடுத்துட்டு வர்றாங்க. அது மட்டும் இல்லாம அரிகாண்ட், அரிகாட், S4, S4 star அப்படின்னு 4 வகையான ப்ராஜெக்ட் இருந்தாலும் என்னுடைய கெப்பாசிட்டி எல்லாமே 6000 டன், 7000 டன் இந்த அளவுக்கு கெப்பாசிட்டி வந்து சப்மரைனை சுமந்து கொண்டு போகக்கூடிய சக்தி மட்டும்தான் இருக்கு. அதனால இந்தியா இதை விட பல மடங்கு அட்வான்ஸ் டெக்னாலஜியோட இன்னொரு சப்மரைனை உருவாக்கணும் அப்படின்னு சொல்லி இந்தியா பிளான் பண்ணாங்க. அப்படி உருவாக்கிட்டு இருக்கிற ப்ராஜெக்ட் தான் S5 அப்படின்னு சொல்லப்படக்கூடிய சப்மரைன். இந்த சப்மரைன் வந்து சுமார் 14,000 டன்னை சுமந்து கொண்டு போகக்கூடிய சக்தி இதுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. இதுல K6 ஏவுகணையை சுமார் 12 கொண்டு போகக்கூடிய சக்தி இதுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆக்சுவலா இந்தியா என்ன பிளான் பண்றாங்க, K8 ஏவுகணை அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு ஃபியூச்சர் ப்ராஜெக்டை இதுலேயே கொண்டு போகக்கூடிய சக்தி இதுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிவாக வந்து பார்க்கப்படுகிறது. இது ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் இந்தியா 1996ல பிருத்வி 1 அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான ப்ராஜெக்டை ஆரம்ப காலத்தில் ஆரம்பிச்சாங்க. இது 150 கிலோமீட்டர் வரை மட்டும்தான் சென்று எதிரிகளை அழிக்கக்கூடிய சக்தி இதுக்கு இருந்தது. அது மட்டும் இல்லாமல் இதில் இன்ஜின் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் லிக்விட் ஃபியூலாக வந்து யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. பட் அந்த சமயத்தில் இந்தியானால அந்த மாதிரி ஒரு ஃபியூலில் வெளியே வந்து பர்ச்சேஸ் பண்ணி வாங்க முடியல. அதனால் கொஞ்ச காலத்திலேயே அந்த ப்ராஜெக்ட் வந்து ட்ராப் ஆச்சு. அதன் பிறகு அதிலிருந்து நிறைய பிரச்சனையை சார்ட் அவுட் பண்ணி 2004ல் லிக்விட் ஃபியூலை பேஸ் பண்ணி அதுக்கப்புறம் சாலிட் ஃபியூல் யூஸ் பண்ணி மறுபடியும் வந்து இந்தியா உருவாக்குனாங்க. அதுதான் வந்து பிருத்வி 2. அது வந்து 450 கிலோமீட்டர் வரை துல்லியமாக சென்று எதிரிகளை அழிக்கக்கூடிய சக்தி அதுக்கு இருந்தது. அது மட்டும் இல்லாமல் அது வந்து என்னதான் வந்து ஓல்டு ப்ராஜெக்டாக இருந்தாலும் 20 வருஷம் கழிச்சு இப்போ நிறையா 4th generation, 5th generation, latest technology, sensor, artificial intelligence, இந்த மாதிரி பல அட்வான்ஸ் டெக்னாலஜியோட உலகம் போயிட்டு இருக்கு. அதனால இந்தியா என்ன பிளான் பண்றாங்க, பிருத்வி 1 மற்றும் பிருத்வி 2 என்று சொல்லப்படக்கூடிய இது எல்லாத்தையுமே வந்து மறுபடியும் வந்து லேட்டஸ்ட் டெக்னாலஜியோட மீண்டும் உருவாக்கணும் அப்படின்னு சொல்லி முயற்சி செய்து வர்றாங்க. இது வந்து 2030ல இந்த ப்ராஜெக்ட் முடிவடையும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. ஆக்சுவலா இந்த பிருத்வி 2 அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த ஏவுகணை வந்து பிரளய் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த மிசைலை பேஸ் பண்ணி தான் இருக்க போவதாக சொல்லப்படுகிறது. ஆக்சுவலா இப்படி நாம வரும்போது ஷார்ட் டைம் மிசைலா நம்ம எல்லை பகுதியிலிருந்து பாதுகாப்பதற்கு இந்த பிருத்வி 1 மற்றும் பிருத்வி 2 அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த லேட்டஸ்ட் டெக்னாலஜி வந்து இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிட்டிவா வந்து பார்க்கப்படுகிறது. பார்க்கலாம் என்ன நடக்குது என்று சொல்லி நாளைக்கு இன்னொரு நல்ல ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். Thank you. Jai Hind.